உலக அரச உச்சி மாநாட்டில் ஜனாதிபதி இன்று உரை. இலங்கை மத்திய வங்கி பொதுமக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின் துண்டிப்பு, அனுர அரசு முன்னெடுத்துள்ள நடவடிக்கை. வரி குறைப்பு தொடர்பில் அரசு வெளியிட்ட விசேட அறிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று உலக அரச உச்சி மாநாட்டில் உரையாற்ற உள்ளார். 2025 உலக அரச உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு சென்றுள்ள ஜனாதிபதி நேற்று உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக பல அரசு தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப்புக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கை அரசியலில் அரசாங்கத்தின் சிறப்பான வெற்றிக்காக பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வாழ்த்து தெரிவித்தார். அதனையடுத்து பிரித்தானிய முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர் மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றதுடன் பிரித்தானியாவின் நிபுணத்துவம் மற்றும் பல்வேறு துறைகளில் பயிற்சிகளை பெற்றுக்கொள்வதற்கு இலங்கைக்கு காணப்படும் இயலுமையையும் டோனி பிளேயர் சுட்டிக்காட்டினார். இதற்கிடையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டவ் ஜோன்ஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி அல்மார் டெலூரையும் சந்தித்து கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளார். இலங்கை மத்திய வங்கியின் பெயரை பயன்படுத்தி சமூக வலைத்தளங்களில் போலியான விளம்பரங்கள் வெளியிடப்பட்டு வருவதாகவும் எனவே பொதுமக்களை அவதானத்துடன் செயற்படுமாறும் இலங்கை மத்திய வங்கி எச்சரிக்கை விடுத்துள்ளது. வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தாம் மத்திய வங்கியில் காணப்படும் தொழில் வாய்ப்புகள் எதையும் மூன்றாம் தரப்பு தளங்களில் விளம்பரப்படுத்துவதில்லை எனவும் தமது இணையதளத்தின் தொழில் வாய்ப்பு பிரிவின் கீழும் மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ சமூக வலைத்தளங்களிலும் மாத்திரமே இது தொடர்பான தகவல்களை வெளியிடுவதாகவும் அறிவித்துள்ளது. அத்துடன் இலங்கை மத்திய வங்கி சார்பில் ஆட்சேர்ப்பு செய்வதற்கு வேறு வலைத்தளங்களுக்கோ அல்லது தனிநபர்களுக்கோ அதிகாரம் அளிக்கப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் மத்திய வங்கியின் தொழில் வாய்ப்பு பக்கத்தினூடாக பரீட்சித்து விண்ணப்பிக்குமாறும் அவதானத்துடன் செயற்படுமாறும் இலங்கை மத்திய வங்கி பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின் துண்டிப்பினால் ஏற்பட்ட நஷ்டம் தொடர்பில் மதிப்பீடுகளை முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மின்சக்தி அமைச்சும் இலங்கை மின்சார சபையும் மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கமும் மின்வெட்டு தொடர்பில் தெளிவுபடுத்தியுள்ளன.
மின் கட்டமைப்பில் ஏற்பட்ட சமநிலையற்ற தன்மை தொடர்பிலும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பிரச்சினைகள் ஏற்படும் போது அவற்றுக்கு நிரந்தர தீர்வினை வழங்குவதற்கு உரிய தரப்புகள் நடவடிக்கை எடுத்துள்ளன. குறுகிய கால நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. மின்தடையால் ஏற்பட்ட நஷ்டம் தொடர்பில் இதுவரையில் மின்சார சபை எவ்வித அறிக்கைகளையும் சமர்ப்பிக்கவில்லை. இந்த நிலையில் நஷ்டம் தொடர்பில் மதிப்பீடுகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு வரிகளை குறைப்பதற்கு எவ்வித சாத்தியமும் இல்லை என பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் எட்டப்பட்ட ஒப்பந்தங்களின்படி மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 15.1% வரிகளை சேர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். குறிப்பாக மறைமுக வரிகளை குறைப்பது காலப்போக்கில் செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த வருடத்துக்குள் வரி குறைப்பை எதிர்பார்க்க முடியாது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தங்களின்படி 15.1% மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வரியை நாம் வசூலிக்க வேண்டும். ஆனால் இந்த செயல்முறையில் இருந்து நாம் மீண்டு வருவாய் வசூலின் செயல்திறன் அதிகரிக்கும் போது அந்த மானியங்களை அந்த தொழில்களின் தயாரிப்புகளுக்கு திருப்பித் தரும் சாத்தியம் உள்ளது. அதற்கப்பால் சென்றால் விசேடமாக வங்கித்துறை மற்றும் தொழில்களின் தொழில்நுட்ப முதலீடுகளுக்கு வரிச்சலுகைகளை வழங்க புதிய அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. பட்ஜெட் ஊடாக தொழில்களுக்கு தேவையான வசதிகள் மற்றும் ஆதரவை வழங்க அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. கைத்தொழில்களுக்கான பொருட்களை இறக்குமதி செய்யும் போது புதிய வரி கொள்கையை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையில் சிறுநீரக சத்திர சிகிச்சையின் போது உயிரிழந்த சிறுவனின் மரணம் குற்றமொன்றின் பிரதிபலனா என்பது தொடர்பான தீர்ப்பை எதிர்வரும் 25ஆம் திகதி அறிவிப்பதாக கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று செவ்வாய்க்கிழமை அறிவித்துள்ளது. இந்த வழக்கு நேற்று மேலதிக நீதவான் ஹர்சன கெகுலுவேல முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இந்த விவகாரத்தில் சத்திர சிகிச்சையோடு தொடர்புடைய வைத்தியர் ஆஸ்திரேலியாவில் இருந்து வழங்கிய வாக்குமூலம் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் ஏனைய சாட்சியாளர்களின் வாக்குமூலங்கள் சாட்சிகள் பெறப்பட்ட நிலையில் சிறுவனின் மரணம் கொலையா அல்லது குற்றம் ஒன்றின் எதிரொலியா அல்லது வேறு காரணத்தால் நிகழ்ந்ததா என்பது தொடர்பிலான மரண விசாரணையின் தீர்ப்பை எதிர்வரும் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அறிவிப்பதாக கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அறிவித்தது. அதன்படி இந்த வழக்கு எதிர்வரும் 25ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கொட்டாஞ்சேனையை சேர்ந்த 3 வயது சிறுவன் சிறுநீரக சத்திர சிகிச்சையின் பின் கடந்த 2023 ஜூலை 28ஆம் திகதி உயிரிழந்தார். சத்திர சிகிச்சையின் பின்னரான தொற்று பரவல் மரணத்துக்கு காரணம் என லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலை பணிப்பாளர் அப்போது குறிப்பிட்ட நிலையில் பாரிய மருத்துவ தவறொன்று அல்லது மனித உறுப்பு வர்த்தக நடவடிக்கையொன்று சிறுவனின் மரணத்தின் பின்னணியில் இருக்கலாம் என சிறுவனின் குடும்பத்தார் சார்பில் குற்றம் சுமத்தப்பட்டது.